ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்துலேயே செய்கிற மாதிரி நல்லா டேஸ்டியான தக்காளி தோசை எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் மாவில்லாத போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க அளவுகள் நீங்கள் செய்யும்போது இந்த சைஸில் ஒரு பத்து தோசை கிட்ட வருங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூடவோ குறைச்சோ நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த இன்ஸ்டண்ட்டான தக்காளி தோசை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் பெருசாக இருந்தால் ஒரு மூணு தக்காளி பழம் போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி போட்டுக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, மூணு காஞ்ச மிளகாய். இந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட தண்ணி எதுவும் சேர்க்காம இதை ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்ததும் இப்போ இதில் ஹாஃப் கப் அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் நான் இன்றைக்கி எடுக்கிறேங்க. அதாவது இது வந்து நூறு கிராம் பிடிக்கும் இந்த கப்பு. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு கப் அளவுக்கு ரவை. அதாவது நூறு கிராம் அரிசி மாவு, நூறு கிராம் வெள்ளை ரவை, நூறு கிராம் கோதுமை மாவு. இதை மூணையும் போட்டுக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு நானூறு மில்லி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக அரைக்காமல் ஓரளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. திக்காகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டான தக்காளி தோசைக்கான மாவு ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம ஊற வைக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. நம்ம அரைச்ச உடனேவே ஊற்றிக்கலாம். இது நீங்கள் நல்லா மெலிசாக ஊற்றினாலும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வருங்க. நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் மொத்தமாக ஊத்தப்பம் மாதிரியே ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஊற்றுறோன்றனால நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கிறதுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மாவுடைய கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சு கல் நல்லா சூடானதும் தோசை கரண்டியில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றி ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாமல் லேசாக மட்டும் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சுற்றி எண்ணெய் விட்டு மூடி வச்சு வேக விட்டுக்கலாம். மூடி வச்சு வேக வைக்கும்போது சட்டுன்னு உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் திருப்பி போடுற போடுறதுனாலும் திருப்பி போட்டுக்கலாம், அல்லது திருப்பி போடாமல் அப்படியே நம்ம ஆப்பம் மாதிரி கூட சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம்.
ஒரு நிமிஷம் விட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டான உடனடி தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லைங்க. இதிலே நம்ம காரம் உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசையை வந்து வேக வைக்கும்போது மட்டும் மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ நல்லா சாஃப்டாக நல்லா வரும். வீட்டில் டிஃபனுக்கு தோசை மாவு இல்லைன்ற போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த அளவில் கரெக்டாக வந்து ஒரு பத்து தோசை கிட்ட வரும். இப்போ நம்ம இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த தக்காளியோட டேஸ்ட்டோட சேர்த்து அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ சொல்லியிருக்க அளவுகளே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இதில் நம்ம சேர்த்துருக்க கோதுமை மாவு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், ரவை நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், அரிசி மாவு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மூணு பொருட்களும் சேர்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.